ரோகிணிக்கு ஃபோன் பண்றாங்க அவங்களும் வெளியே வராங்க வந்த உடனே இங்கே வா அப்படின்னு தனியாக கூட்டிட்டு போய் திட்டுறாங்க அம்மா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இன்னும் கூட உண்மையை சொல்லவே மாட்டேன் கிருஷ்ணா அப்பானு கூப்பிட சொல்லியிருக்கேன் என்னென்னதான் நீ பண்ணிட்டு இருக்க உன்னோட ஆட்ட தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோபமாக பேசிட்டு இருக்காங்க இங்க பாருங்க மீனா எல்லாத்தையுமே உடனே சொல்ல முடியாது உங்களுக்கு புரியுதா இது என்னோட வாழ்க்கை இது ஒன்றும் விளையாட்டு இல்லை ஒரு நிமிஷம் ஏதாவது தப்பா நடந்தால் கூட அத்தை என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க நான் மனோஜோட சேர்ந்து வாழவே முடியாது மனோஜுக்காக தான் நான் இங்க இருக்கேன் நீங்க புரிஞ்சுக்கங்க அப்படின்னு ரோ நீ நல்லாதான் பேசுற உன் புருஷனோட நீ வாழும்னு நினைக்கிற நான் என் புருஷனோட வாழ வேணாமா என் புருஷன் என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு நம்பிக்கைக்கு கொஞ்சம் கூட நான் எதையுமே செய்யல நான் ஒரு ஒரு உண்மையை கூட என்னால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நான் சொல்றாங்க இங்கே பாருங்க மீனா கொஞ்சம் டைம் கொடுங்க நான் கண்டிப்பாக சீக்கிரமாக புரிய வச்சிட்றேன் அது மட்டும் இல்லை கிருஷ்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜ் கூட பழக ஆரம்பிச்சிருக்கோம் அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி மாற்றிட்டு அதுக்கப்புறம் நான் மனோஜை கூட்டிகிட்டு போய் தனியாக சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க அப்பா முத்து அப்படி எழுந்து வராரு என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க அதுவும் பார்லர் அம்மா கூட மீனா பேசிகிட்டு இருக்கா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அப்படி ஓரமாக நின்று கேட்டுட்டு இருக்காரு அப்போ மீனா சொல்ற எல்லாத்தையுமே முத்து கேட்குறாரு கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆகிறார் என்னது கிறிஷ் ரோகிணியோட பையன் ஆட கடவுளே இது தெரியாமலையே இவனை தத்தெடுக்கணும்னு நான் சொன்னேன் அதனால தான் மீனா வேணான்னு சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு அப்படியே கோவமா வருது எல்லா உண்மையும் என்கிட்ட மறைச்சிட்டேன் இல்லை மீனா மீனா உன்னை நான் நம்பினேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு கோபமாக வருது அங்க வந்து அப்படியே வராரு அப்படி நான் போயிட்டு வர ரோகிணி அப்படின்னு வந்து மீனா அப்படியே 바 a r a n